BakthiGlitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 2025 கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகு கேது பகவான் வரை 9 கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய 8 கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் அக்டோபர் மாதம் வந்து பாத்தீங்கன்னா வேகத்தின் தன்மையில் வெற்றி பெறக்கூடிய மாதம். சும்மா அப்படியே சர்வசாதாரணமாலாம் இருக்க மாட்டீங்க, எதையும் கொஞ்சம் வேகமாவே முடிவெடுப்பீங்க. ஏன்னா வேகத்தின் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியில உட்கார்ந்துருக்காரு. உங்களுடைய மூத்த சகோதரருக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, இல்ல பிரச்சனையை ஒருத்தன் தூண்டி விட்டுட்டு உங்க ரெண்டுத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு கமுக்கமா இருந்துக்கிட்டாங்க, அதாவது கமுக்கமான அமைதியா இருந்துட்டாங்கன்னு அர்த்தம். எங்க ஊர் சைடு நாங்க கமுக்கம்னு சொல்லுவோம், ஓகேவா? அதனால அந்த அமைதியா இருந்துக்கிட்டாங்க, அவங்களால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க ரெண்டு ஒரு உறவுக்குள்ள நிறைய சிக்கல்கள் வருது அப்படின்னா அந்த சிக்கல்கள் முறியடிக்கக்கூடிய காலகட்டம். உறுதியாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்க மேல அதிகமான அன்பு காட்டுவாங்க. அதே போல உங்களை தேடி வந்து உங்களுக்குரிய மரியாதையை கொடுப்பாங்க. இவனால உங்களை புரிஞ்சுக்கிறாம இருந்தவங்க கூட என்ன பண்ணுவாங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய காலகட்டம். அதே போல சில துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்லீகல் கான்டாக்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு முன்னாடி காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 9 மாசம்குள்ள 10 மாசத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 30-20% துலாம் ராசி என்பவர்களுக்கு வெளியே அன்பை எதிர்பார்த்து ஏமாந்துருப்பீங்க. நான் உயிருக்கு உயிரா இருந்த என்னுடைய கணவனையோ இல்லை உயிருக்கு உயிரான என்னோட மனைவியோ நான் நேசிக்காம புதுசா கிடைச்ச அன்பை எதிர்பார்த்து போனேன். அந்த அன்புனால என்னுடைய பேரு புகழ் எல்லாமே லாக் ஆயிடுச்சு. ஆனா அதை விட்டு வெளியே வர முயற்சி பண்றேன், என்னால முயற்சி எடுக்க முடியல முயற்சி முறியடிக்காங்க, நான் அன்பு காட்டின இப்ப உள்ள நபர் என்னுடைய முயற்சியை முறியடிக்காங்க, பல எவிடன்ஸ் எடுத்து வச்சுட்டு என்னை பிளாக்மெயில் பண்றாங்க. ஸோ இப்போ நான் வந்து என்னுடைய குழந்தைகளுக்காகவோ அல்லது என்னுடைய உறவுக்காகவோ நான் வாழ ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்க நம்முடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு உறுதியாக அதற்கான இயக்கம் உருவாகுது. இந்த மாசத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், போன நம்ம புரட்டாசி மாத பலனையும் சொன்னதுதான், இப்ப அதே தான் வந்து இந்த அக்டோபர் மாத பலனையும் உறுதியா சொல்ல வரேன். ஏன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கர நிலையில இருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய உங்களுடைய தேவையில்லாத ஆக்டிவிட்டிஸ், தேவையில்லாத ஒரு என்ன சொல்லலாம் இல்லீகல் கான்டாக்ட், அதாவது இல்லீகல் ஃப்ரெண்ட்ஸு, இது எல்லாத்தையும் நீங்க அவாய்ட் பண்ணணும். நீங்க அவாய்ட் பண்ணலைன்னா எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில இருந்தாலும் உங்களை கிரகம் உங்களை மாட்டி விட்டுரும், உங்களுடைய மதிப்பு கெட்டு போயிடும். அதனால எப்பொழுதுமே துலாம் ராசினாலே நேர்மைக்குரிய ராசி, துலாம் ராசினாலே உண்மைக்குரிய ராசி, துலாம் ராசினாலே பல பிரச்சனைகளுக்கு பலவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கிற ராசின்னு சொல்லி பேர் வாங்கியிருக்கீங்க. நீங்க இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூய்மையா இருக்கும். நீங்க அந்த அளவுக்கு தூய்மையான எண்ணங்களை கொண்டவர் தான் நீங்க. ஆனா உங்களுடைய தசாபுத்தி ரீதியாக, உங்களுடைய சில கோச்சார கிரகங்கள் ரீதியாக சூழ்ச்சியின் அடிப்படையில மாட்டி விட்டாங்க. உங்களை அறியாம சில நபர்கள் வந்து என்ன பண்ண வேண்டிய சூழ்நிலை, தவறுகள் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்ப அந்த தவறுல இருந்து வெளியே வரணும் நீங்க முழு முயற்சியுடன், முழு சிந்தனையுடன் நீங்க முயற்சி எடுத்தால் உறுதியா வெளியே வந்துடலாம். நீங்க அதற்கான ஒரு சில வழிபாடுகள் மட்டும் இருக்கு. அப்படி வரணும்னு நினைக்கிறேன், நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ சில சூழ்ச்சியில போய் மாட்டிக்கிட்டேன், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன், ஒரு புதிய நண்பரை நம்பி ஏமாந்துட்டேன், இல்ல ரொம்ப நெருங்கிய நண்பரை நம்பி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசி என்பர்கள் வெளியே வரணும்னு ஆசைப்படுறவங்க நம்மளுடைய கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் மட்டும், வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுடைய பேரு, உங்கள்கிட்ட டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் அனுப்பிவிடுங்க. நீங்க யூடியூப் இந்த நம்ம சேனலுடைய யூடியூப்ல கமெண்ட்ஸ் கொடுக்கணும்னாலும் கொடுங்க, தப்பு கிடையாது. இல்லை கமெண்ட்ஸ் கொடுக்க யோசித்தீங்க அப்படின்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு சொல்றேன். அந்த வழிபாடை பண்ணீங்கன்னா தேவையில்லாத நபர்களுடைய சூழ்ச்சியிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. தேவையில்லாத நபர்களுடைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு அமைப்பு, கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். ஆனா மனசார பண்ணணும், அதான் விஷயம். அப்ப நீங்க பண்ண பிறகு அதுல இருந்து வெளியே வந்த பிறகு திரும்பி அதை தொடர்பு கொள்ள கூடவே கூடாது. ஓகேவா? இதை பண்ணிட்டீங்கன்னா வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. இந்த மாசத்துல உங்களுக்கு அக்டோபர் மாசத்துல பொருளாதாரத்துல நல்ல ஒரு எழுச்சி உண்டு. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உதவி செய்வாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கடன் கொடுத்த கடன் திரும்ப வரும். எங்கேயா பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் வரலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான பாக்கியம் உண்டு. துலாம் ராசியில அரசாங்க வேலையில உள்ள அத்தனை விதமான நபர்களுக்குமே ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, சிறப்பான சூழ்நிலைகள் ரொம்ப நன்றாக இருக்கு.
அதே போல துலாம் ராசி பெண்களுக்கு மாமனார், மாமியார் மற்றும் கணவருடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஏதேனும் டார்ச்சர் இருக்கு, ஏதேனும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு, இவங்க அவங்கள ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்குன்னா உறுதியாக அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வருவீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கான மதிப்பு மரியாதை இனிமே கிடைக்கும். கவலையப்பட வேண்டாம். கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தையும் மிகப்பெரிய தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய வேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் சாதகமா இருக்கனால கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வெற்றி உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில விவேகத்தில் மகிழ்ச்சியும் உண்டு. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக 20% உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.